சிபி வந்து வசமாக வந்து சிக்கிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம தமிழரசியோட ஐடியாவை கணேசன் கேட்டுட்டு அப்படியே நம்ம சிபிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. சிபிக்கிட்ட சொல்கிறப்ப இது தமிழரசி ஐடியான்னு சொல்லாமல் அப்படியே வந்து ரெண்டு பேரும் வந்து அவங்களோட ப்ரெசன்டேஷனை வந்து வைக்கும்போது தமிழரசி கடுப்பாயிட்டாங்க. இது நான் செஞ்சது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஆதாரம் பூர்வமாக வந்து சொல்கிறாங்க. போயும் போயும் ஓன்கிட்டேருந்து தான் நான் இதை எடுத்தேன்னு சொல்கிறியா? சரிங்க, அப்போ நான் இந்த விஷயம் எப்படி நீங்கள் தயார் பண்ணீங்கன்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே ஒன்றுமே தெரியாமல் நிற்கிறாங்க நம்ம ஹீரோ. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கிறப்ப எனக்கு மாமா கணேசன் தான் இது மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. என்னடா அது மாமாவை வந்து மாட்டி விட்டாங்களே, அப்போனா நீங்களே தெரிஞ்சுக்கங்க ஜனாமா, இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்கான்னு உங்களுக்கு நான் தெரியப்படுத்திட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கே ஆச்சரியமாக போயிடுச்சு. அவங்க மாமாவை கூட்டிகிட்டு தனியாக வந்து போகிறாங்க நம்ம சிபி. மாமா என்ன மாமா பண்ணீங்க, அவங்கக்கிட்டேருந்து தான் எடுத்தீங்களா? இப்போ நம்ம செஞ்சு காட்டணுங்கிறாங்க, நீங்கள் தான் போய் செய்யணும். ஐயோ மாப்பிள்ள, எனக்கு எடுக்க தானே தெரியும், செய்யலாம் தெரியாதே, அவகிட்டேருந்து தான் எடுத்தேன். சாரி ஜனா, நான் தப்பு பண்ணிட்டேன். மாமா ஒரு ஐடியா கொடுத்தாங்க, அது அவங்களோட ஐடியான்னு நினச்சி தான் நான் இது மாதிரி பர்ஃபார்ம் பண்ணேன். ஆனால் என்ன பண்ணுறது, மாமா தான் இது மாதிரி செஞ்சாங்க. எனக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தம் இல்லை. இருப்பினும் நீங்கள் தான் வந்து எனக்கு இன்னொரு சந்தர்ப்பத்தை கொடுக்கணும். முதல்ல எடுத்த உடனே இப்படியா, கொஞ்சமாவது யோசிச்சுட்டு செய்யணும். தமிழரசி திருப்பி அவங்க கண்ணு முன்னாடியே வந்து மாதம் வந்து ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடறாங்க. என்ன சார் என்னென்னமோ வந்து பர்ஃபார்ம் பண்ணுவீங்களே, இப்போ செஞ்சு காட்ட வேண்டியது தானே. ஏதோ என் பக்கம் நியாயம் இருக்குது, எனக்கு பேச தெரியுதுனால நான் இதை உண்மைன்னு நான் நம்பிட்டேன், இதை நிரூபிச்சிட்டேன். சைடெலாம் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது கணேசன் வந்து கடுப்பாயிட்டாப்புல. என்னம்மா இது ரொம்ப சாதாரண விஷயம், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உன் பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரி சொல்கிற, சரி நியாயமே உன் பக்கம் இருக்கட்டும், இதை எல்லார் மத்தியிலையும் வந்து கொண்டு போய் சேர்க்கணும், அதெல்லாம் உனக்கு தெரியாது, என் மாப்பிள்ளைக்கு தான் அதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக சொன்னீங்க மாமா, இந்த வாட்டி வேணால் சறுக்கி இருக்கலாம், ஆனால் மொதல் போட்டி இன்னும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் வெண்பாவும் சம்யுக்தாவும் கிச்சனுக்கு போயிட்டு திருப்பியும் சமைக்கிறாங்க. இந்த தகவலை அவங்க ஃப்ரெண்டு வந்து பார்த்துட்றாங்க. அச்சச்சோ இவங்க வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்களே, ஆரம்பத்தில் இவங்களுக்கு பால்கோவா கேசரினாலே எப்படி இருக்குன்னு தெரியாது, இதில் இப்போ வேற ஏதோ ஒரு சாப்பாடு வந்து சமைக்கிறாங்க, அதுவும் இந்த கூழை வந்து ரெடி பண்ணி தரணும், மாமாவுக்கு எப்படி இருந்தாலும் வந்து ஒத்தாசை பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் பண்ணுறாங்களே, இதெல்லாம் சரிப்பட்டு வருமானு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்லிட்டாங்க நம்ம ஹீரோ சிபி கிட்ட. அச்சச்சோ என்னடா இவங்க இது மாதிரிலாம் களத்தில் இறங்கிட்டாங்க, உன்னை ஜெயிக்க வைக்கணும்னு அவங்க செய்யறது தான் கொடுக்குறாங்க, அவங்க செய்கிறத வேணா நீ வேணா சாப்பிடலாம், ஆனால் இந்த இதுதான் எல்லாருக்கும் நீ ப்ரெசென்ட் பண்ணி கொடுக்கணுங்கிறாங்க, கொஞ்சம் உஷாராக நடந்துக்கன்னு அவங்க ஃப்ரெண்டு சொன்னோன்னே அப்படியே வந்து வெளியில் வந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து சிபி வந்து பார்த்துட்றாங்க. பார்த்த உடனே மாமா எங்கே போகிறீங்க, நில்லு நில்லு அப்படின்னு சொல்லும்போது சிபி நான் உனக்காக தான் வந்து கஷ்டப்பட்டு செஞ்சுருக்கேன்னு சம்யுக்தா அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க, இது சரிப்பட்டு வராது, ஜனாமா நீங்கள் இங்கே வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசும்போது கரெக்டாக நம்ம தமிழரசியும் கேஷுவலாக வந்து வந்துகிட்டு இருக்காங்க. வந்துக்கிட்டு இருக்கிறப்ப இவங்க வேக வேகமாக வெளியில் வந்துடுறாங்க நம்ம தமிழரசியை நோக்கி. அப்பன்னு பார்த்து தமிழரசியை கூட்டிகிட்டு ஒரு பெரிய செடியெல்லாம் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் வந்து உட்காந்துடுறாங்க. அதே மாதிரி அவங்க பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாய் மேலே கை வச்சிட்டு இருக்காங்க. தமிழரசி எனக்காக கொஞ்சம் நேரம் பொறுத்துக்க, அங்கே பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தமிழரசியும் ரொம்ப ரொமான்டிக்காக நம்ம சிபியை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, ஏ மாமா உனக்காக தான் மாமா கஷ்டப்பட்டு செஞ்சேன், ஏன் நான் செஞ்ச சாப்பாடு சாப்பிட மாட்டேன்னு சொல்லி ஓடுனா என்ன அர்த்தம், தயவு செஞ்சு சாப்பிட்டு போங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தமிழரசியை நம்மளால் பழி வாங்கவே முடியல, மாப்பிள்ளையே வந்து திணறடிச்சாச்சு, என்ன ஆச்சு அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு சொன்னால் புரியாது அப்படின்னு நம்ம கணேசன் வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. என்ன புரியாது சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே கம்பெனியில் நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. இதை கம்பெனி ரூபத்தில் செஞ்சாலாம் வேலைக்காகாது, அவளை என்கிட்ட விட்டுருங்க நான் துரத்திடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிபியோட அம்மா இருக்காங்களே அவங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆல்ரெடி இவளுக்கு நிறைய பணம் தேவை இருக்குது, அதை நம்மளே வந்து கேட்டிருக்கோம். இவ தங்கச்சி நல்லபடியாக வந்து காலேஜில் படிக்க வைக்க எல்லாம் தேவை இருக்கறனால நிச்சயம் இவ பணத்தை கொடுத்தா வாங்கிப்பா, அதை வச்சு ஏதாவது திட்டம் போடுவோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இதை மட்டும் நீங்கள் ஆதாரமாக வந்து எடுத்துருங்க, மற்றபடி எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்க ரெண்டு பேரும் வந்து போயிட்டாங்க. வெண்பாவும் அவங்க ஃப்ரெண்டு சம்யுக்தாவும் போனதுக்கப்புறம், அப்பாடா நல்ல வேளை தமிழரசி, உனக்கும் எனக்கும் 1000 பகை இருக்கலாம், நீ இந்த விஷயத்தில் என்ன மாட்டி விடாமல் இருந்திருக்கியே, அது வரைக்கும் சந்தோஷம்தான். ஏன் அப்படி அவங்க என்ன பண்ணாங்க, மத்தியானம் உன்கிட்டேருந்து மாமா வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க, அதுக்கு நான் முதல்ல அவங்ககிட்ட சாரி சொல்லிக்கிறேன், போட்டின்னு வந்துட்டா நான் நேர்மையாக தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன், அதெல்லாம் போட்டோம். அதே மாதிரி தான் இவங்க ரெண்டு பேரும் எனக்காக அந்த கூழை கிண்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இவங்க ஸ்வீட்டையே வந்து கூழ் மாதிரி தான் கிண்டுவாங்க, கூழை எப்படி கிண்டுவாங்கன்னு தெரியாமல் போச்சு, அதனால தான் வந்து ஓடி வர வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. நீ எதுவும் நினச்சிக்காத, சரி பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிபி மாட்டும் கேஷுவலாக ஏஞ்சி யாருக்கும் தெரியாமல் வீட்டுக்குள்ளே போகலான்னு இருக்கிறப்ப, மச்சான் நீ இங்கே தான் இருக்கியா அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்டா நீ வேற கத்துற, மாமா நீ இங்கே தான் இருக்கியா, நிச்சயம் இதை நீ சாப்பிட்டு தான் ஆகணுன்னொன்னே பின்னாடி வந்து வேக வேகமாக வந்து ஓடுறாங்க. நம்ம சிபி அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து நம்ம ஜனா பாட்டி வந்து மாதம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஜானு வாட்ஸ் கோயிங் ஆன், என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, நல்லா தான் போயிட்டுருக்கு, உன்கிட்ட வந்து பொறுப்பு கொடுத்துருக்கேன், இவங்க பேச்சை கேட்குறது அவங்க பேச்சை கேட்குறதுன்னு முட்டாள்தனமாக எந்த காரியத்தையும் செய்யாமல் உன் மனசுக்கு பட்டதை செய், வெற்றியோ தோல்வியோ அது உன்னோட சம்மந்தப்பட்டது, மற்றவங்க பேச்சை கேட்டுட்டு நீ தோற்று போயிட்டனா அதுக்கப்புறம் இன்னொரு சான்ஸ்லாம் கிடைக்காது, ஞாபகம் வச்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஜனா இந்த வாட்டி அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, ஏதோ ஃபர்ஸ்ட் வாட்டி மாமா ஐடியா கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டேன், நான் பார்த்துக்கிறேன் மாப்பிள்ளை. அடுத்தது நான் ஒரு சூப்பரான ஒரு யோசனை வந்து வச்சுருக்கேன். போதுமாமா, என் பிரச்சனையை நானே பார்த்துக்கிறேன். என்னமோ புத்திசாலித்தனமாக வந்து யோசிக்கிற மாதிரி தமிழ்கிட்டேருந்து ஒரு விஷயத்த வந்து வாங்கி கொடுத்தோம், இவன் சரியாகவே வந்து பயன்படுத்திக்க மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இவன் எப்படி ஜெயிப்பான், இவனுக்கு கேம் விளாட்றதே பொழப்பா போச்சு, அப்புறம் எப்படி ராணி எல்லாம் ஜெயிப்ப? நேரத்தை யோசித்து அதை விரையாக்காமல் திங்க் பண்ணி ஏதாவது ஒன்று சாதிக்கணும்னு நினைக்கணும். போன உடனே எந்த கடையில் உட்காந்து சாப்பிட்லாம், இன்றைக்கி நேரத்தை வந்து எப்படி என்ஜாய் பண்ணலாம், எங்கே போகலாம், அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படிரா நீ ஜெயிப்பேங்கிற மாதிரி சொல்கிறப்ப தமிழரசி மேலே பழி போடணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஆதாரத்தை காட்டுறாங்க. இது மாதிரி இவ என்கிட்ட பணத்தை வாங்கியிருக்கா, நீங்களே பாருங்கங்கிற மாதிரி ஜனாட்ட காட்டுறாங்க. இதை பார்த்த உடனே நம்ம தமிழரசி எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.